March மாதம் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து, ஏப்ரல் எலெக்ஷன் ஓட் போட்டதுலேருந்து அண்ட் மே மாதத்தில் ரிசல்ட் அண்ட் பதவி எடுக்கும் போதுலேருந்து நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, dmk வந்தால் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் பூம் ஆகும், உண்மையாக இல்லையா அப்படின்னு சொல்லி யூடியூப் கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருக்காங்க, நேரில் நிறைய இன்வெஸ்டர்ஸும் கிளைண்ட்ஸும் கேட்குறாங்க. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, இது உண்மையாக பொய்யான்னு இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Hi guys, this is Yasir Rahman here, Chennai Realtor, Chennai's first real estate based YouTube channel. First time இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா on this channel we talk about real estate, real estate trends, real estate சம்மந்தமான news and we meet even some real estate personalities. இது ஒரு கஷ்டமான time for everybody. All of you are safe. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து we've had losses. So அதெல்லாம் வந்து தாங்குகிற சக்தி வந்து நம்மளுக்கெல்லாம் இருக்கணும். Let's move forward. நம்மளும் வந்து இந்த கோவிட் லாஸ்ட் இயர்லேருந்து இன்னி வரைக்கும் வந்து it's been up and down. Business wise நல்லா தான் இருந்திருக்கு. Real estate markets have been good. But எல்லாரும் மாதிரியும் நம்ம வீட்லேயும் கொஞ்சம் பர்சனல் செட்பேக்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. So let's all stand together and support each other in this time. இது வரைக்கும் நீங்கள் வேக்சினேஷன் பண்ணலன்னா please go and get yourself vaccinated. ஏன்னா இது ஒரே ஒரு வழி to escape from this corona pandemic. Now coming to the point, dmk வந்தால் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகுமா இல்லையா? இது வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இது வந்து எப்படி நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனா வந்து dmk வந்து ஸ்பெஷலாக சர்டன் திங்ஸ் பண்ணுறாங்க. அவங்களோட ஐடியாலஜி, அவங்களோட கொள்கையில் வந்து certain things are there that lead to a increase in real estate transactions. ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் கொண்டு வர்ற மாதிரி சில விஷயம் வந்து அவங்களோட ஐடியாலஜியில் இருக்குது, அவங்களோட டிசிஷன்ஸ்லேயும் டிசிஷன் மேக்கிங்லேயும் இருக்குது. என்ன இந்த முக்கியமான பார்ட்ஸ்னு வந்து நம்ம பார்க்கலாம். First and most important thing வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். dmk வந்து எல்லாருக்கும் தெரியும், அவங்க வந்து கொஞ்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஹெவியாக இருப்பாங்க. Especially in Chennai city bridges கட்டுவாங்க, ஃப்ளைஓவர்ஸ் கட்டுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணுறனால generally infrastructure boom leads to an increase in prices. இதுதான் வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டோட டைனமிக் எங்கே போனாலும். And DMK is known to have new infrastructure projects. In fact என்கிட்ட இப்போ கூட சொல்லியிருக்காங்க நிறைய அன்ஃபினிஷ்ட் ப்ராஜெக்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த மதுரவாயலோட எக்ஸ்பிரஸ் வே வந்து இவங்க திருப்பி எடுத்துட்டு ரீஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதே மாதிரி certain other projects that been pending, ஒரு 10 வருஷமாக பண்ணாமல் இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இவங்க எடுத்து பண்ண போகிறாங்க. ஹோல்சேல் மார்க்கெட்ஸ் கட்ட போகிறாங்க. இந்த மாதிரி சில விஷயம் பண்ணும்போது அந்தந்த ஏரியாஸில் வந்து ஆட்டோமேட்டிக்லி ப்ராப்பர்ட்டி டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும்னா ப்ரைஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். So infrastructure, which is DMK's core, always helps in real estate price increases. Second reason என்னன்னா, ஜென்ரலாக பார்த்துருக்கோம், அட்லீஸ்ட் I remember ஒரு கடைசி ஒரு 20 வருஷத்தில் dmk கவர்மெண்ட் எப்போ இருந்தாலும் வந்து ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணுவாங்க. admk கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கைட்லைன் வேல்யூ கம்மி பண்ணுவாங்க.
ஈதர்வே வந்து கஸ்டமருக்கு தான் பெனிஃபிட், பயருக்கு தான் பெனிஃபிட். பட் dmk வந்து ஸ்டாம்ப் டியூட்டி எப்பவுமே வந்து மேபி 1% ஒரு 2% கம்மி பண்ணுவாங்க. கைட்லைன் வேல்யூ ஏற்கனவே ஆல் டைம் லோவில் தான் இருக்குது நிறைய ப்ராப்பர்ட்டிஸுக்கு. ஆஃப்கோர்ஸ் சர்டன் செக்மெண்ட்ஸில் ரொம்ப ஹையாக இருக்குது, அன்ரீசனபிளாக கூட சில இடத்துல இருக்குது. அதெல்லாம் கரெக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டு தான் இருப்பாங்க. But the tendency to reduce stamp duty வரும், maybe not immediately due to the economic situation. இந்த கொரோனானால எக்கனாமிக் சுச்சுவேஷன் சூட்டபுள் இல்லாதனால இமீடியட்டாக பண்ண மாதிரி இல்லை. But of course maybe இந்த ஃபியூச்சர் அது ஒரு பண்ணலாம். ஸோ அது கூட ஒரு ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டுக்கு நல்ல பாசிட்டிவாக இருக்கும். மூணாவது விஷயம் என்னன்னா is DMK tendency. Again இது வந்து அவங்க பார்ட் ஆஃப் their ideology. நிறைய போஸ்ட்ஸ், கவர்மெண்ட் பொசிஷன்ஸ் வந்து வேக்கண்ட்டாக இருக்கும் மற்ற கவர்மெண்ட்ஸில், மற்ற ஸ்டேட்ஸ்லையும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் dmk வந்து எப்பவுமே எல்லா போஸ்ட்டும் ஃபில் பண்ணுவாங்க. சில முக்கியமான போஸ்ட் இருக்குது தமிழ்நாடு which are not filled up. ஒரு 8-10 வருஷமாக வந்து ஃபில் பண்ணாமல் இருக்கிற போஸ்ட் என்னன்னா வைஸ் சேர்மன் ஆஃப் CMDA, அந்த மாதிரி ஒரு போஸ்ட்டே வந்து ஒரு 7-8 இயர்ஸாக வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய போஸ்ட்ஸ் வந்து dmk ஃபில் பண்ணுவாங்க இந்த coming 2-3 months. So post fill பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி வேலை ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ இது ஒரு again because of their ideology, இது இந்த விஷயத்தினால தான் வந்து dmk வந்தால் ரியல் எஸ்டேட் நல்லா இருக்கும்னு சொல்கிறது. இப்போ இது வரைக்கும் பேசினது எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஐடியாலஜி, dmk யோட ஐடியாலஜி, அவங்களோட கொள்கை பேஸ் பண்ணி ப்ளஸ் அவங்களோட history and track record base பண்ணி ஏன் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும்னு சொல்லி. இப்போ பார்க்க போகிறது என்னன்னா அவங்க இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ண டிசிஷன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த மினிஸ்டர் மிஸ்டர் முத்துக்குமார் போட்டிருக்காங்க. அந்த மினிஸ்டரோட ரொம்ப ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. கண்டிப்பாக அவர் பற்றி அவர் யார், என்ன and why he is a good choice for housing minister வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். So please subscribe if you have not already subscribe. இது கண்டினியூவேஷனில் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கம்டான்னு சொல்லி ஒன்று இருக்குது, admk கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ணாங்க. பட் dmk வந்து அதை பற்றி ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது கொஞ்சம் அக்ரெசிவாக பண்ண போகிறாங்க. CUMTA, Chennai urban metropolitan transport அத்தாரிட்டின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, பேசிக்லி நம்ம சென்னை மெட்ரோ, பறக்கிற rail MRTS, Chennai bus service, இதெல்லாம் மர்ஜ் பண்ணி ஒரே ஒரு அத்தாரிட்டி மாதிரி கொண்டு வந்து நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிற மாதிரி ஒரு டிக்கெட் வாங்கினா நீங்கள் வந்து மூணுமே மாற்றி போகிற மாதிரி, ஸோ இந்த மாதிரி சில பிளான், சில ஸ்கீம்ஸ் அவெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பேச்சுவார்த்தை கூட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அகைன் கனெக்டிவிட்டி இருந்தால் வந்து ரியல் எஸ்டேட் ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஆக்சசிபிலிட்டி டு டிஃப்ரெண்ட் ஏரியாஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து சிட்டியில் தங்குறீங்க, நுங்கம்பாக்கம்ல ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் ஏன் ஓஎம்ஆரில் வீடு வாங்கலைன்னா இப்போதைக்கு டிரான்ஸ்போர்ட் இல்லை. பட் ஒரு வாட்டி டிரான்ஸ்போர்ட் அண்ட் கனெக்டிவிட்டி ஃபெசிலிட்டிஸ் ஈஸியாக வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் பட்ஜெட் கம்மியாக இருக்கனால ஓஎம்ஆரில் கூட போயிட்டு வீடு வாங்குவீங்க. இதே மாதிரி இன்னொரு முக்கியமான டிசிஷன் என்னன்னா, நம்ம ஹவுசிங் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா அப்ரூவல்ஸும், ஸோ ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவல்ஸ் நார்மலாக 4 to 6 months ஆகும். இன் மெனி கேசஸ் வந்து 1 to 2 years கூட ஆகியிருக்கு. ரியல் எஸ்டேட் அப்ரூவல்ஸ் ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ப்ராசஸ். ஏன்னா ஒரு பில்டர் வந்து ஒரு லேண்ட் வாங்கி வெளி காசு வாங்கி தான் அந்த லேண்ட் வாங்குவாங்க. அந்த காசுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் காஸ்ட் இருக்கும். ஸோ 6 months, 1 year, 2 years எல்லாம் ஆகும்போது இந்த லேண்ட் காஸ்ட் ஆட்டோமேட்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நான் ஒரு 100 க்ரோர்ஸ்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறேன்னா மாதம் 1 கோடி ரூபா மினிமமாக இன்ட்ரெஸ்ட் கட்டுவேன். ஸோ எனக்கு 6 மாதம் போச்சுன்னா 1 கோடி 6 க்ரோர் காஸ்ட் ஆச்சு. அதே 24 months போச்சுன்னா அந்த 100 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி வந்து என்னோட காஸ்ட் ஆஸ் அ பில்டர் வந்து 124 crores ஆயிடுது. ஸோ மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 60 days, 45 to 60 டேஸில் எல்லா பில்டிங்கோட அப்ரூவலும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான திட்டம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. How they're going to do இட்னு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல, பட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ 45 to 60 days வந்ததுன்னா வெறும் ஒரு 2 months interest cost தான் வரும் டெவலப்பருக்கு. So which means land cost is cheaper, and land cost சீப்பராக இருந்ததுன்னா as consumers you will benefit. ஏன்னா உங்களுக்கு ஒரு சீப்பரான ப்ரைஸ் கிடைக்கும். Or for the same ticket size, ஒரு சேம் வேல்யூக்கு 1 கோடி ரூபாய்க்கு instead of getting 1000 square feet flat உங்களுக்கு 1100 ஸ்கொயர் ஃபீட் ஃப்ளாட்டும் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயம். அண்ட் ஃபைனலி என்ன ப்ரீவியஸ் ஒரு வீடியோவில் கூட பேசியிருக்கேன், ஜூலை 2020 வந்து third master plan, that is 2026லேருந்து 2046க்கு சென்னை metropolitan area ஒரு 8800 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கான பிளான் வந்து ஆரம்பிச்சாங்க. அதுக்கு ஒரு குழுவும் அமைச்சு ஆரம்பிச்சு ஒரு கமிட்டி போட்டு பேச ஆரம்பிச்சாங்க. அது ஆனால் திருப்பி வந்து இந்த லாக்டவுன் கொரோனானால பெருசாக மீட்டிங் நடக்கலை. dmk வந்து இந்த கமிட்டியை ரீகான்ஸ்டிடியூட் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரீகான்ஸ்டிடியூட் பண்ணி இதோட இந்த தேர்ட் மாஸ்டர் பிளானோட மேஜரான ஒர்க்ஸும் பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ், பெரிய சிட்டிக்கே ஒரு பெரிய டெவலப்மெண்ட் வர்ற மாதிரி ஒரு ஐடியாஸ் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த previous video where I talk about the third master plan, அதை கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். அண்ட் ப்ளஸ் அதில் ப்ரீவியஸ் மாஸ்டர் பிளான்ஸில் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் எப்படி, ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்பேடு மார்க்கெட், இந்த இன்னர் ரிங் ரோடெல்லாம் வந்து பார்ட் ஆஃப் மாஸ்டர் பிளான்ஸ், அது எப்படி வந்து இது ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இதுதான் என்னோட 3 reasons based on ideology, ஒரு அவங்களோட ஐடியாலஜி பேஸ் பண்ணி ஏன் வந்து ரியல் எஸ்டேட் மார்க்கெட் நல்லா இருக்கும், ப்ளஸ் அவங்க இப்போ இந்த ஷார்ட் டைமில் எடுத்த டிசிஷன்ஸ்னால ஏன் நல்லா இருக்கும்னு சொல்லி, ஏன் மக்கள் கேட்குறாங்க, ஏன் மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் ஒரு கொஸ்டின் வருதுன்னு சொல்லி அதுதான் நான் ஆன்சர் பண்ண பார்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன தெரியுது? Do you think that இது உண்மை, இல்லாட்டி இது ஜஸ்ட் ஒரு பெர்செப்ஷன் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களோட ஒப்பீனியனை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. Will be looking forward to I read and respond to most of the comments. So கண்டிப்பாக அது பார்க்காம போடுங்க. This is Yasir Rahman signing off, and I'll see you in the next video.